அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையினாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தினாலும் கடந்த சில ஆண்டுகளாக நிறைய அல்லாஹுடைய வசனங்களின் பொருட்களையும் மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் நபிமார்களுடைய பயான்களையும் மற்றும் பல விதமான தலைப்புகளில் பயான்களையும் தந்திருக்கின்றேன். தாங்கள் இது இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஆதரவு தந்த அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஹதீஸ்களின் படி நடந்து கேட்டு மற்றவர்களுக்கும் பகிரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக பயான்கள் கேட்டுக்கொண்டிருந்த அல் அனைவருக்கும் அதற்குரிய நற்கூலியை அல்லாஹ் தந்தருள்வானாக. மேலும் தங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து பயான்கள் தருகிறேன். அனைத்து ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அமல்களில் கொண்டு வாருங்கள். மறுமையில் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் பகுதி ஏழாவதாக இந்த பகுதியில் தாவத், அதாவது தீனுடைய வேலைகளை செய்வதின் மூலம் அல்லாஹ் தாலா நமக்கு எவ்வளவு நன்மைகளை தருகின்றான். சிறிது நேரமோ ஒரு நாளோ சில நாட்களோ எவ்வளவு நேரம் செலவழித்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஹதீஸ்கள் சிலவற்றை இந்த பயானில் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். முன்பாக ஆறு பகுதிகள் இருக்கின்றன. தாவத்தை பற்றி, தீனுடைய விஷயங்களை மற்றவர்களுக்கு சல் சொல்லித் தருவதை பற்றிய ஹதீஸ்கள் இருக்கின்றன. அதனையும் டவுன்லோட் செய்து பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ் தஆலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஹஸ்ரத் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் ஊருக்கு செல்ல நாடினால் அந்த ஊரை பார்த்தவுடன் அல்லாஹும்ம ரப்ப சமாவாதி சப்இ வமா அல்லல்னா வரப்பல் அர்லீன சப்இ வமா அக்லல்னா வரப்ப சயாத்தீன வமா அல்லல்னா வரப்ப ரியாஹி வமா தரைனா ஃபஇன்னா நஸ்அலுக ஹைர ஹாதிஹில் கரியத்தி வ ஹைர அஹ்லிஹா வ நஊது பிக மின் ஷர்ரிஹா வ சர்ரி அஹ்லிஹா வ சர்ரி மா ஃபீஹா. ஏழு வானங்கள் இன்னும் அவைகள் நிழலிட்டு கொண்டிருக்கின்ற பொருட்களின் இரட்சகனே, ஏழு பூமிகள் மேலும் அவைகள் சுமந்திருக்கும் பொருட்களின் இரட்சகனே, அனைத்து சைத்தான்கள் மற்றும் அவை வழிகெடுத்தவைகளின் அல்லாஹுவே, காற்றுகள் இன்னும் அவை பரப்படிக்கின்ற பொருட்களின் அல்லாஹுவே, நாங்கள் உன்னிடம் இந்த ஊரின் நலவையும் இந்த ஊர்வாசிகளின் நலவையும் கேட்கின்றோம். உன்னிடம் இந்த ஊரின் தீங்கை விட்டும் இந்த ஊர்வாசிகளுடைய தீங்கை விட்டும் இந்த ஊரில் உள்ளவற்றுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றோம் என்று இந்த துவாவை ஓதுவார்கள். நூல் முஸ்தத்ரக் ஹாக்கிம். ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிகமாக தனது தோழர்களிடம் ஆலோசனை செய்த வேறு யாரையும் நான் கண்டதில்லை. அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக ஆலோசனை செய்பவர்களாக இருந்தார்கள் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தங்களின் புறத்திலிருந்து ஏதாவது ஏவல் அல்லது விலக்கல் பற்றி இல்லாத பிரச்சனை ஏதும் எங்களுக்கு ஏற்பட்டால் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டேன். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் தீனுடைய விளக்கமுள்ளவர்களிடம் இபாதத்தில் கழித்தோரிடமும் ஆலோசனையை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். யாருடைய தனிப்பட்ட அபிப்பிராயப்படியும் தீர்ப்பு செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தபரானி. ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முக்கியமான அலுவல்களில் அவர்களிடம் ஆலோசனை கலந்து கொள்ளுங்கள் என்ற திருவசனம் இறங்கிய பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் ஆலோசனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் அல்லாஹு தாலா ஆலோசனை செய்வதை எனது உம்மத்துக்கு ரஹமத்தாக ஆக்கியிருக்கின்றான். எனது உம்மத்தில் ஆலோசனை செய்பவர்கள் நேரான வழியில் இருப்பார்கள். அவர்களில் ஆலோசனை செய்யாதவர்கள் சிரமத்தில் இருப்பார்கள். நூல் பைஹக்கி. அல்லாஹு தாலாவுடைய பாதையில் ஒரு இரவு காவல் காப்பது இரவு முழுவதும் வணக்கத்தில் கழிக்கப்பட்ட ஆயிரம் இரவுகளை விடவும் நோன்பு நோட்கப்பட்ட ஆயிரம் பகலை விடவும் சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்தத் முஸ்னத் அஹ்மத். ஹஸ்ரத் சஹல் இப்னு ஹன்லலியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் போரின் சந்தர்ப்பத்தில் இன்றைய இரவு நமக்கு பாதுகாப்பை இரு பாதுகாப்பாக இருப்பவர்கள் யார் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் காவலாக இருக்கின்றேன் யா ரசூலுல்லாஹ் என்று ஹஸ்ரத் அனஸ் இப்னு அபி மர்சத் ஞனவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். வாகனத்தில் ஏறுவீராக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் தன்னுடைய குதிரையின் மீது ஏறி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம், முன்னால் உள்ள அந்த கணவாயின் பக்கம் செல்லவும், அந்த கணவாயில் உள்ள உயரமான பகுதிக்கு செல்லவும், அங்கே காவல் காக்கவும், மிக கவனமாக கண்காணிக்கவும். உம் அலட்சியத்தின் காரணமாக இன்றிரவு நாங்கள் எதிரிகளின் சூழ்ச்சிக்கு ஆளாகிவிடக்கூடாது என்று கூறினார்கள். ஹசரத் சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மறுநாள் சுபோ நேரம் வந்ததும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது தொழுகும் இடத்திற்கு சென்றார்கள். இரண்டு ரக்காத் ஃபஜ்ருடைய சுன்னத் தொழுதார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய குதிரை வீரரை பற்றி ஏதேனும் தெரிந்ததா என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுக்கு எதுவும் தெரியவில்லை என்று சஹாபா பெருமக்கள் கூறினார்கள். பிறகு ஃபஜ்ர் தொழுகையின் இகாமத் சொல்லப்பட்டது. தொழுது கொண்டிருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவனம் கணவாயின் பக்கமே இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிந்து சலாம் கொடுத்தவுடன், உங்களுக்கு சந்தோஷமான விஷயம், உங்களுடைய குதிரை வீரர் வந்துவிட்டார். நாங்கள் கணவாயின் மரங்களுக்கிடையே பார்க்க ஆரம்பித்த பொழுது ஹசரத் அனஸ் இப்னு அபி மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறே அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்திற்கு வந்து சலாம் சொன்னார்.
நான் இங்கிருந்து சென்று எங்கே செல்ல வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்களோ அந்த கணவாயின் உயர்ந்த பகுதிக்கு நடந்து சென்றேன். நான் இரவு முழுவதும் அங்கே காவல் புரிந்தேன். சுபுஹ் நேரம் வந்ததும் நான் இரண்டு கணவாய்களின் மீதும் சுற்றி பார்த்தேன். யாரும் எனக்கு தென்படவில்லை. நீர் இரவில் எந்த சமயத்திலாவது உம்முடைய வாகனத்தை விட்டு கீழ் இறங்கினீர்களா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் கேட்டார்கள். இல்லை, தொழுகுவதற்காக வேண்டியும் சுய தேவைக்காக வேண்டி மட்டுமே கீழிறங்கினேன் என்று அவர் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் இன்றிரவு காவல் புரிந்து அல்லாஹ்வுடைய கிருபையால் உமக்கு சொர்க்கத்தை கடமையாக்கி கொண்டீர்கள். சுப்ஹானல்லாஹ். எனவே காவல் புரிந்து இந்த அமலுக்கு பிறகு நீர் ஏதேனும் நஃபில் அமல் செய்யாவிட்டாலும் உமக்கு எந்த நஷ்டமும் கிடையாது என்று கூறினார்கள். நூல் அபு தாவூத். ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸ். ஹசரத் இப்னு ஆயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவனுடைய ஜனாசா தொழுகைக்காக வெளியே வந்தார்கள். அந்த ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்பட்ட பொழுது ஹசரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாங்கள் இவருக்கு ஜனாசா தொழுகை நடத்த வேண்டாம், ஏனென்றால் இவர் ஒரு பாவி என்று கூறினார்கள். இதை செவியுற்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி, உங்களில் யாராவது ஒருவர் இவரை இஸ்லாமிய காரியம் செய்ய செய்து கண்டுள்ளீர்களா என்று கேட்டார்கள். ஆம் யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் ஒரு இரவு அல்லாஹ் தஆலாவுடைய பாதையில் காவல் காத்திருந்தார் என்று ஒருவர் கூறினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஜனாசா தொழுக வைத்தார்கள். அவருடைய கபரில் மண்ணும் போட்டார்கள். பிறகு மையத்தை நோக்கி, உன்னுடைய நண்பர்கள் உம்மை நரகவாசி என்று கருதுகிறார்கள், நீர் சொர்க்கவாசி என்பதற்கு நான் சாட்சி கூறுகிறேன் என்று கூறினார்கள். நூல் பைஹக்கி. ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸ். ஹசரத் சயீத் இப்னு ஜும்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஹசரத் ஷஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவருடைய பெயர் குறித்து இந்த பெயரை யார் வைத்தது என்று கேட்டேன். என்னுடைய பெயர் சம்பந்தமாக நாம் உமக்கு கூறுகிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபீனா என்று பெயர் வைத்தார்கள் என்று கூறினார். தாங்களுக்கு ஏன் நபிமா நபி அவர்கள் சஃபீனா என்று பெயர் வைத்தார்கள் என்று அவரிடம் கேட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை பிரயாணத்தில் சென்று கொண்டிருந்தார்கள். நபி அவர்களுடைய சஹாபா பெருமக்களுடன் இருந்தார்கள். அவர்களுடைய பொருட்கள் அவர்களின் மீது மிக பாரமாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் உமது போர்வையை விரிக்கவும் என்று கூற நான் விரித்தேன். நபி அவர்கள் அந்த போர்வையிலே சஹாபா பொருட்களை வைத்து சஹாபா பெருமக்களுடைய பொருட்களை வைத்து கட்டி என்மேலே தூக்கி வைத்து இதை சுமந்து வரவும், நீர் சஃபீனா கப்பல் என்று கூறினார்கள். ஒரு நாளில் ஒன்றோ இரண்டோ ஐந்தோ ஆறோ ஒட்டகங்களுடைய சுமைகளை நான் சுமந்திருந்தாலும் அது எனக்கு பாரமாக இருந்திருக்காது என்று ஹதரத் சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நூல் ஹில்யா ஈசா இஷாபா. ஹசரத் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் உரிமை விடப்பட்ட அடிமை ஹசரத் அஹ்மர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் ஒரு போரில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். ஒரு ஓடையோ ஆற்றையோ நாங்கள் கடக்க வேண்டியிருந்தது. அப்பொழுது மக்கள் ஓடையோ ஆற்றையோ கடக்க வைத்தேன். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், நீரோ இன்று கப்பலாகவே ஆகிவிட்டீர் என்று நவின்றார்கள். நூல் ஹிசாபா.
ஆயிரத்தி நானூறாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பத்ரு போரில் நாங்கள் எங்களில் ஒவ்வொரு மூன்று மனிதர்களுக்கும் ஒரு ஒட்டகம் இருந்தது. அதில் நாங்கள் மாறி மாறி பயணம் செய்தோம். ஹஸ்ரத் அபூ லுபாபா, ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரண்டு பேரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகத்தில் பயணத்தோழர்களாக இருந்தார்கள். ஹஸ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்லும் பொழுது அப்பொழுது நாங்கள் அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு பேரும் தாங்கள் ஒட்டகத்திலேயே பயணியுங்கள், தாங்களுக்கு பதிலாக நாங்கள் நடந்து வருகிறோம் என்று கேட்பார்கள். நீங்கள் இருவரும் என்னை விட மிக பலம் பொருந்தியவர்களும் கிடையாது, நான் கூலியிலும் நன்மையிலும் உங்களை விட தேவை குறைந்தவனும் அல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஆயிரத்தி நானூற்றி ஒன்றாவது ஹதீஸ். பிரயாணத்திலே ஜமாத்தின் தலைவர் அந்த ஜமாத்தின் ஊழியர் ஆவார். யார் ஊழியம் செய்வதில் தன் தோழர்களை விட முந்திவிட்டார்களோ அவர்களுடைய தோழர்களால் சஹாதத் இறைவழியில் உயிர் நீச்சல் தவிர வேறு எந்த அமலின் மூலமாகவும் அவரை முந்த முடியாது. அதாவது அனைத்தையும் விட பெரிய அமல் சஹாதத், இறைவழியில் உயிர் நீத்தல் ஆகும். அதற்கு பிறகு ஊழியம் செய்வதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றதாக ஹஸ்ரத் சஹல் இப்னு சயீத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் பைஹக்கி. ஆயிரத்தி நானூற்றி இரண்டாவது ஹதீஸ். ஹஸ்ரத் நுஅமான் இப்னு பசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஜமாத்தோடு சேர்ந்திருப்பது ரஹ்மத், ஜமாத்தை விட்டு தனித்திருப்பது வேதனையாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத். தனித்து பிரயாணம் செய்வதில் உள்ள மார்க்க உலக ரீதியான குறைபாடுகளை எனக்கு தெரிந்த அளவு மக்கள் அறிந்து கொண்டால் யாரும் இரவில் தனியாக பயணம் செய்ய துணிய மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நூல் புகாரி. ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீங்கள் பயணம் செய்தால் இரவிலும் அவசியம் கொஞ்ச நேரம் பயணம் செய்யுங்கள், ஏனென்றால் இரவு நேரத்தில் பூமி சுருட்டப்பட்டிருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபூ தாவூத். நீங்கள் பயணம் செய்வதற்காக வீட்டை விட்டு கிளம்பி விட்டால் பகலில் பயணம் செய்வதை விட்டு போதுமாக்கிக் கொள்ளாதீர்கள். கொஞ்ச நேரம் இரவிலும் பயணம் செய்யுங்கள். ஏனென்றால் இரவு நேரத்தில் பகலைப் போல தடைகள் இருப்பதில்லை. எனவே பயணம் எளிதாக இருப்பதோடு விரைவாகவும் முடிந்து விடுகிறது. இந்த கருத்தைத்தான் பூமி சுருட்டப்பட்டுகிறது என்ற வாசகம் கூறப்பட்டுள்ளது. ஆயிரத்தி நானூற்றி ஐந்தாவது ஹதீஸ். ஒரு பயணி ஷைத்தான், இரண்டு பயணிகள் இரண்டு ஷைத்தான்கள், மூன்று பயணிகள் ஜமாத் ஆவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் அம்ர் இப்னு சுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தந்தை வாயிலாகவும் தன் பாட்டனார் வாயிலாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். ஹதீஸ் ஷரீஃபில் கூறப்பட்டுள்ள சவாரி என்பதன் பொருள் பிரயாணி என்பதாகும். தனித்து ஒருவரோ இரண்டு பேரோ பிரயாணம் செய்தால் ஷைத்தான் அவர்களை எளிதான முறையில் தீமைகளில் சிக்க வைத்துவிட முடியும். இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டியதான் தனித்தோ இருவராகவோ பிரயாணம் செய்தவர்களை ஷைத்தான் என்றார்கள். எனவே பிரயாணத்தில் மூன்று பேர் குறைந்தது இருப்பது அவசியமாகும். இதனால் ஷைத்தானை விட்டு பாதுகாக்கப்படுவார்கள். தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றுவது மற்ற அலுவல்களிலும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பதைப் போன்றது இதாகும். நூர் மலாஹிருல் ஹக்.
ஆயிரத்தி நானூற்றி ஆறாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஷைத்தான் ஒன்று இரண்டு பிரயாணிகளோடு கெடுதி இழைக்க நாடுகிறான், அதாவது நஷ்டம் ஏற்படுத்த முயற்சி செய்கின்றான். என்றாலும் பிரயாணிகள் மூன்று பேராக ஆகிவிட்டால் அவர்களோடு கெடுதி ஏற்படுத்த நாடுவதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு நபரை விட இரண்டு பேர் சிறந்தவர்கள், இரண்டு பேரை விட மூன்று பேர் சிறந்தவர்கள், மூன்று பேரை விட நான்கு பேர் சிறந்தவர்கள். எனவே நீங்கள் ஜமாத்தோடு இருப்பதை அவசியமாக்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் தாலா என இது உம்மத்தை நேர்வழியின் மீது ஒன்று சேர்ப்பான். அதாவது முழு உம்மத்தும் வழிகேட்டில் ஒருபோதும் ஒன்று சேர முடியாது. எனவே ஜமாத்தோடு இருப்பவர்கள் வழிகேட்டிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபூ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹமத். அல்லாஹ்வுடைய பாதையில் கை ஜமாத்தின் மீது இருக்கின்றது, அதாவது அல்லாஹ்வுடைய விசேஷமான உதவி ஜமாத்தோடு இருக்கின்றது. எனவே யார் ஜமாத்தை விட்டு தனித்து விட்டார்களோ சைத்தான் அவரோடு இருக்கின்றான், அவரை கெடுதியின்பால் தூண்டிவிடுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அர்பஸா இப்னு சுரை சினில் அஹஸ அஸ்ஸாஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தில் பணிவு, மற்றவர்களுக்கு உதவி செய்வது, கண்காணிப்பது போன்றவைகளுக்காக பிரயாண கூட்டாளிகளுக்கு பின்னால் செல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலகீனமானவர்களுடைய வாகனத்தை பின்தொடர்ந்து வேகமாக இயக்குவார்கள். நடந்து செல்பவர்களை தனது வாகனத்திற்கு பின்னால் ஏற்றிக்கொள்வார்கள். மேலும் அந்த பயணக் கூட்டத்தார்களுக்காக துஆ செய்வார்கள் என்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நூல் அபூதாவூத். ஆயிரத்தி நானூற்றி பத்தாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மூன்று நபர்கள் பிரயாணம் செய்ய வெளிக்கிளம்பினால் அவர்களில் ஒருவரை அமீராக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் அபூதாவூத். ஆயிரத்தி நானூற்றி பதினொன்றாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நானும் என்னுடைய சிறிய தந்தையின் மக்கள் இரண்டு பேரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்திற்கு சென்றோம். அவர்களில் ஒருவர், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் தாலா தங்களை எந்தெந்த பகுதிகளுக்கு ஆட்சி பொறுப்பாளராக ஆக்கி வைத்திருக்கின்றானோ அவற்றின் ஒரு பகுதியில் எங்களை அமீராக நியமனம் செய்யுங்கள் என்று கூறினார். மற்றவர்களும் அவ்வாறே தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தாலாவின் மீது சத்தியமாக, யார் பொறுப்பை தேடுகின்றார்களோ அல்லது ஆசைப்படுகின்றார்களோ அப்படிப்பட்டவரை இந்த செயல்களின் பொறுப்புதாரியாக நாம் ஆக்க மாட்டோம் என்று நவின்றார்கள். யார் முஸ்லிம்களுடைய ஜமாத்தை விட்டு தனித்து தலைமை பதவியை மட்டமாக நினைத்தானோ அவனுக்கு அல்லாஹு தாலாவிடம் எந்த அந்தஸ்தையும் இல்லாத நிலையில், அதாவது அல்லாஹு தாலாவுடைய அந்தஸ்தான பார்வையை விட்டு விழுந்துவிட்ட நிலையில் அல்லாஹு தாலாவை சந்திப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதை தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத் மஜ்மஉ ஜவாயித். ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலா ஒவ்வொரு பொறுப்பாளர்களிடம் அவருடைய பொறுப்பை பேணி நடந்தாரா அல்லது வீணாக்கினாரா, அந்த பொறுப்பை முழுமையான முறையில் நிறைவுபடுத்தினாரா இல்லையா என்று நிச்சயமாக கேட்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
நீங்கள் எல்லோரும் பொறுப்புதாரிகள். உங்களில் ஒவ்வொருவரும் அவருக்கு கீழுள்ளவர்கள் சம்பந்தமாக விசாரிக்கப்படும். ஆட்சியாளன் பொறுப்பு அவரிடம் அவரது குடிமக்கள் சம்பந்தமாக விசாரிக்கப்படும். ஒரு ஆண் தனது குடும்பத்தினருக்கு பொறுப்பாளன். அவனுடைய குடும்பத்தினர் பற்றி விசாரிக்கப்படுவான். ஒரு பெண் தன்னுடைய கண் கணவனுடைய வீட்டிற்கு பொறுப்பாளி ஆவாள். அவளிடம் அவளுடைய வீட்டில் வசிக்கக்கூடிய குழந்தைகள் போன்றவர்களுடைய சம்பந்தமாக விசாரணை செய்யப்படும். வேலைக்காரர்கள் தனது எஜமானனின் பொருளுக்கு பொறுப்பாளி ஆவார்கள். அவரிடம் எஜமானுடைய பொருட்கள் சம்பந்தமாக விசாரிக்கப்படும். மகன் தன் தந்தையுடைய பொறுப்பாளன் பொறுப்புதாரி ஆவார். அவரிடம் தந்தையுடைய பொருள் சம்பந்தமாக விசாரிக்கப்படும். உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். ஒவ்வொருவரிடமும் அவருக்கு கீழ் உள்ளவர்கள் சம்பந்தமாக விசாரணை செய்யப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நூல் புகாரி. ஆயிரத்தி நானூற்றி பதினைந்தாவது ஹதீஸ். அல்லாஹு தாலா ஒரு அடியாருக்கு பொறுப்பை வழங்கினால் அவருக்கு கீழ் உள்ளவர்கள் குறைவாக இருந்தாலும் சரி அல்லது கூடுதலாக இருந்தாலும் சரி, அவர் அந்த பொறுப்பில் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளை நிலைநாட்டினாரா அல்லது வீணாக்கினாரா என்று கியாமத்துடைய நாளில் அவசியம் அல்லாஹு தாலா விசாரிப்பான். குறிப்பாக அவருடைய குடும்பத்தினர்கள் சம்பந்தமாக அவர்களிடம் விசாரிப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத். ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாசத்தின் அடிப்படையில் ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அபூதர்ரே, நான் உம்மை விட பலகீனமாக கருதுகின்றேன். உங்களால் தலைமை பொறுப்பை முழுமையாக நிறைவுபடுத்த முடியாது. எனக்கு எது விருப்பமோ அதையே உமக்கு நான் விரும்புகிறேன். நீர் இரண்டு மனிதர்களுக்கு கூட ஒருபோதும் அமீராக ஆகிவிடாதீர்கள். அனாதையுடைய பொருளுக்கு பொறுப்பை ஏற்காதீர்கள் என்று நவின்றார்கள். நூல் முஸ்லிம். குறிப்பு: நான் உம்மை போல பலவீனமாக இருந்திருந்தால் ஒருபோதும் இருவருக்கும் அமீராக இருக்க மாட்டேன் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறியதின் கருத்தாகும். ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாங்கள் என்னை ஏன் அமீராக நியமிப்பதில்லை என்று நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தோள் புஜத்தில் தங்களது கைகளால் தட்டி கொடுத்து, அபூதரே, நீர் பலவீனமானவர். தலைமை பொறுப்பு அமானிதமாகும். அதிலே அடியார்களுடைய கடமைகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. மேலும் கியாமத்துடைய நாளன்று இழிவுக்கும் கைசேதத்திற்கும் காரணமாக ஆகிவிடும். ஒருவர் இந்த தலைமை பொறுப்பை சரியான முறையில் ஏற்று அதற்குரிய முறையில் நிறைவேற்றினாலே தவிர, அவ்வாறு நிறைவேற்றினால் இந்த தலைமை பொறுப்பு கியாமத் நாளன்று இழிவிற்கும் கைசேதத்திற்கும் காரணமாக ஆகாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு சமூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அப்துர் ரஹ்மான் இப்னு சமூராவே, தலைமை பொறுப்பை தேடாதீர்கள். நீர் கேட்டதற்கு உமக்கு தலைமை பதவி கொடுக்கப்பட்டுவிட்டால் நீர் அந்த பதவியிடமே ஒப்படைக்கப்படுவீர்கள். அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து உமக்கு எந்த உதவியும் வழிகாட்டுதலும் கிடைக்காது. நீர் கேட்காமலேயே உம்மை அமீராக நியமிக்கப்பட்டால் அல்லாஹு தாலாவுடைய புறத்திலிருந்து அந்த பகுதியில் உமக்கு உதவி செய்யப்படும் என்று கூறினார்கள். நூல் புகாரி. ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நீர் அமீராவதற்கு பேராசைப்படுவீர்கள். அதனால் தலைமை பதவி உங்களுக்கு கைசேதத்திற்கு காரணமாக ஆகிவிடும். தலைமை பகுதி.
என்பது பால் குடிப்பாட்டக்கூடிய பெண்ணை போன்றது. ஆரம்பத்தில் மிக நன்றாக இருக்கும். பால் மறக்கடிக்கப்படும் பொழுது மிகப்பெரிய கஷ்டமாக சிரமமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்றதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் கடைசி வாக்கியத்தின் பொருள், ஆட்சி அதிகாரம் ஒருவருக்கு கிடைக்குமானால் பாலூட்டுபவள் குழந்தைக்கு நல்லவளாக ஆகிவிடுவதைப் போல நல்லதாக தெரிகிறது. ஆட்சி அதிகாரம் கையை விட்டு சென்றுவிட்டால் பாலை விடுவதை குழந்தைக்கு கெட்டதாக தெரிவதைப் போல இதுவும் கெட்டதாக ஆகிவிடும் என்பதாகும். ஹஸ்ரத் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் நாடினால் இந்த தலைமைத்தனத்தின் உண்மை நிலையை நீங்கள் உங்களுக்கு நான் அறிவிக்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதன் உண்மை நிலை என்ன என்று மூன்று முறை உரத்த குரலில் வினவினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதன் ஆரம்ப நிலை பழிப்பு, இரண்டாவது நிலை கைசேதம், மூன்றாவது நிலை கியாமத்துடைய நாளின் வேதனை. என்றாலும் யார் நீதமாக நடந்து கொண்டார்களோ அவர்களை தவிர அவர் பாதுகாக்கப்பட்டு விடுவார். ஆயினும் மனிதன் தனது நெருங்கிய உறவினரைப் போல உள்ளவர்களுடைய செயல்பாடுகளில் எவ்வாறு நீதமாகவும் நேர்மையாகவும் இருக்க முடியும்? அதாவது நீதியோடும் நேர்மையோடும் இருக்க நாடினாலும் பழக்க வழக்கத்தினால் நீதி நேர்மையோடு இருக்க முடியாது. இன்னும் உறவினர்களின் பக்கம் சாய வேண்டியதாக ஆகிவிடும். இந்த ஹதீஸ் ஷரீஃபின் கருத்து என்னவென்றால், ஒருவர் அமீராக ஆகிவிட்டால் அவருக்கு நாலாபுறத்திலும் அவர் இவ்வாறு செய்துவிட்டார் அவ்வாறு செய்துவிட்டார் என்று பழிப்பு. அதன் பிறகு அவர் மக்களின் இழி இந்த பழிப்பினால் குழப்பத்தில் ஆகி நான் இந்த பதவியை ஏன் ஏற்றேன் என்று கை செய்தப்படுவார். பிறகு கடைசியாக நீதமாக நடக்காததால் கியாமத்துடைய நாளில் வேதனையும் ஆகிவிடும். ஆக உலகிலும் இழிவு கேவலம், மறுமையிலும் கேள்வி கணக்கு கே கடுமையாக இருக்கும். ஒரு ஜமாத்திலே அல்லாஹ் தாலாவை அதிகமாக திருப்திப்படுத்தக்கூடியவர் ஒருவர் இருக்கும் பொழுது வேறொரு மனிதரை யார் அமீராக நியமிப்பாரோ அவர் அல்லாஹ் தாலாவுக்கு மோசம் செய்துவிட்டார், அவனுடைய ரசூலுக்கும் மோசம் செய்துவிட்டார், மேலும் மொமீன்களுக்கும் மோசம் செய்துவிட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றதாக ஹஸ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். சிறப்பிற்குரியவர் வேறொருவர் நபர் இருக்க அமீராக நியமிப்பதில் மா மார்க்க நலவு இருப்பின் அது இந்த எச்சரிக்கையில் அடங்காது. ஏனென்றால் ஒரு சந்தர்ப்பத்தின் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழுவை அனுப்பி வைத்தார்கள். அந்த குழுவிற்கு ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹு அமீராக நியமித்தார்கள். அவர் உங்களில் அதிக சிறப்பிற்குரியவர் கிடையாது, ஆயினும் பசியிலும் தாகத்திலும் மிக பொறுமையோடு இருப்பவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்னத் அஹமத். ஒருவர் முஸ்லிம்களின் செயல்பாடுகளுக்கு பொறுப்பாளியாக ஆகி முஸ்லிம்களின் நலவான காரியங்களில் முயற்சி செய்யவில்லை என்றால் அவர் முஸ்லிம்களோடு சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றதாக தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் மஹல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். ஒருவர் முஸ்லிமுக்கு பொறுப்பாளியாக நியமனமாகி அவர்களை ஏமாற்றிய நிலையிலேயே மௌத்தாகிவிட்டால் அல்லாஹு தாலா அவர் மீது சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் மஹல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி.
ஒருவரை அல்லாஹ் தாலா முஸ்லிம்களின் செயல்பாடுகளுக்கு பொறுப்பாளியாக ஆக்கி அவர் முஸ்லிம்களின் நிலைமைகள், அவசிய தேவைகள், அவர்களுடைய வறுமை போன்றவற்றில் கவனம் செலுத்தாமல், அதாவது அவர்களுடைய அவசிய தேவைகளை பூர்த்தி செய்யாமலும் அவர்களுடைய வறுமையை அகற்ற முயற்சி செய்யாமலும் இருந்தால் கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் தாலா அவனது நிலைமைகள், அவசிய தேவைகள், வறுமை ஆகியவற்றை விட்டு முகம் திருப்பிக் கொள்வான். அதாவது கியாமத்துடைய நாளன்று அவனுடைய தேவைகளையும் சிரமங்களையும் நீக்க மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றதாக தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அபூ மரியம் யஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அபுதாவூத். பத்து அல்லது அதைவிட அதிகமான நபர்களுக்கு ஒருவர் அமீராக நியமனம் செய்யப்பட்டு அவர் அவர்களோடு நீதமாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளவில்லை என்றால் கியாமத்துடைய நாளில் விலங்கிடப்பட்டவர்களாக வருவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். மூல் நூல் முஸ்தத்ரக் ஹாக்கிம். ஹஸ்ரத் அபூ வாயில் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிஸ்ர் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய அவர்களை ஹவாசின் கோத்திரத்தாருடைய சதகா பொருட்களை வசூல் செய்ய நியமனம் செய்திருந்தார்கள். ஆனால் ஹசரத் பிஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு செல்லவில்லை. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை சந்தித்தார்கள். அவர்களிடம், நீர் ஏன் செல்லவில்லை? என் பேச்சை கேட்பதும் கட்டுப்படுவதும் உமக்கு அவசியமில்லையா என்று கேட்டார்கள். ஏன் இல்லை? இருப்பினும் ஒருவரை முஸ்லிம்களின் ஏதேனும் ஒரு காரியத்திற்கு பொறுப்பாளியாக நியமிக்கப்பட்டுவிட்டால் கியாமத் நாளன்று அவரை கொண்டு வந்து நரகத்துடைய பாலத்தில் நிற்பட்டப்படும். பொறுப்பான சரியான முறையில் நிறைவேற்றியிருந்தால் வெற்றி பெற்று விடுவார்கள். அவ்வாறு இல்லையென்றால் நரக நெருப்பு கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் செவியுற்றேன் என்று ஹசரத் பிஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி இசாபா. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒவ்வொரு அமீரும் பத்து நபர்களுக்கு அவர் அமீராக இருப்பினும் கியாமத்துடைய நாளன்று அவர்களுடைய கழுத்துகளில் விலங்கிடப்பட்ட நிலையில் கொண்டு வரப்படுவார்கள். அந்த வளையத்தை விட்டு அவருடைய நீதிதான் அவரை விடுவிக்கும், அவருடைய அநியாயம் அவரை நாசமாக்கிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்களில் சில அமீர்கள் குழப்பத்தையும் சீரழிவையும் ஏற்படுத்துவார்கள். ஆயினும் அல்லாஹு தாலா அவர்களின் மூலமாக எந்த சீர்திருத்தத்தை ஏற்படுத்துகின்றானோ அந்த சீர்திருத்தம் அவர்களுடைய சீரழிவை விட அதிகமாக இருக்கும். எனவே அந்த அமீர்களில் எவர் அல்லாஹு தாலாவிற்கு வழிபடக்கூடிய காரியங்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு கூலி கிடைக்கும். அதற்கு நன்றி செய்வது உங்களுக்கு அவசியமாகும். அவ்வாறே அந்த அமீர்களில் யார் அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்யக்கூடிய செய்யக்கூடிய காரியங்களை செய்கின்றார்களோ அதன் பாவம் அவருக்கு தான். இந்த நிலையில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் பைஹக்கி.
யா அல்லாஹ், யார் என்னுடைய உம்மத்தின் மார்க்க உலக சம்பந்தமான அலுவல்களில் ஏதேனும் ஒரு அலுவல்களுக்கு பொறுப்பாளியாக ஆகி பிறகு அந்த மக்களுக்கு சிரமத்தை கொடுப்பாரோ, நீயும் அவரை சிரமத்தில் போட்டுவிடு. யார் எனது உம்மத்தின் அலுவல்களுக்கு பொறுப்பாளியாக ஆகி மக்களோடு மென்மையான முறையில் நடந்து கொள்வாரோ, நீயும் அந்த மனிதருக்கு மென்மையாக நடந்து கொள்வாயாக. ஆமீன் என்று என்னுடைய இந்த வீட்டில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ய நான் செவியுற்றுள்ளேன் என்று ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை தீனை எத்தி வைப்பதின் நன்மை, பிரயாணத்தில் அல்லாஹுடைய வேலைக்காக வேண்டி செலவு செய்வதின் நன்மை, எவ்வாறு பிரயாணம் செய்ய வேண்டும், இதை போன்ற சில ஹதீஸ்களை பார்த்தோம். இதுவரை பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா தீனுடைய விஷயத்தை கற்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் தீனுடைய விஷயத்தை கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் குழந்தைகளுக்கு நேரான பாதையை காட்டியருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், குழந்தைகளுக்கு எது நல்லதோ அதை செய்ய சக்தி தருவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளில் உங்கள் உன்னுடைய வேலையை, தீனுடைய வேலையை அதிகமாக வாங்கி தரு கொள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் ஐந்து நேரம் அந்தந்த நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய முஃமின்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிஃபாரிஷை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், திக்ர் செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், குர்ஆனை அனுதினமும் அழகிய முறையில் தஜ்வீதுடன் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், குர்ஆனை பொருள் அறிந்து சரியான முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் உன்னுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்தி தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக. ஆமீன். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாகவும் கவனமாகவும் துஆக்களை கேட்டு ஹதீஸ்களை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய விஷயத்தை தாங்கள் கேட்டது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் ஏற்றி வையுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஒரு தீனுடைய விஷயத்தை கேட்டு அதனை அமல் செய்தால் அதனுடைய கூலி அல்லாஹு தாலா கியாமத் நாள் வரை தந்து கொண்டே இருப்பான் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.